இங்க மதுரைல உள்ள பேச்சேபிக்கார வேட்டி ஒருத்தர் நடக்க முடியாது எங்க தலைவரை எதிர்த்துட்டு விடுதலை சுர்த்திய எதிர்த்து நீ எங்க நீ வந்து அரசியல் நடத்த முடியாது அதை மட்டும் அரசியல் அடைச்சிட்டேன் கனி கணினி காப்பிளையா உனக்கும் கணிதம் பேசுறேன் கணிதம் பேசுறீங்களா ஆமா ஆமா நான் வீரமுத்து பேசுறேன் பாஜக மாவட்ட செயலாளர் சொல்லுங்க எந்த எந்த போஸ்ட் போட்டிருந்தேன்ல மதுரை மாநகர மாவட்ட செயலாளர் தெரியலையே எனக்கு கை கொடுத்த மாதிரி நண்பர் வணக்கம் வனக்கு உங்கள பத்தி திபர் சொல்லிருந்தாப் ஒருத்தர் நம்ம நண்பர் ஒருத்தர் பத்தி யார் என்ன சரி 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 நல்லா இருக்கீங்களா வாழ்த்துக்கள் தீபாவளி வாழ்த்துக்கள் நன்றி நீங்க எப்படி இருக்கீங்க நல்லா நல்லா இருக்கு ரியல் வீடியோ பாத்தேன் அந்த பக்கத்துல பக்கத்துல ஆமா எல்லாம் கட்டி நடக்க முடியாது அப்படி போட்டிருக்கீங்க

எங்க தலைவரை வந்து முழுக்க முழுக்க வந்து இருபத்தி நாலு மணி நேரம் தீயை சக்தி இருந்தாரு அவர் தூக்கத்துல பேசுனா கூட திருமாளன் திருமாளன் தான் பேசுறாரு தீய சக்தி திருமாவளவன் தான் நிறைய வந்து எங்களை வந்து உங்க சமூகத்துக்கு ஏதாவது ஒரு நல்ல பாயிண்ட் ரெண்டு பாயிண்ட் சொல்லுங்க ஏதாவது நல்லது பண்ணிருக்காருன்னு திருமாவளவன்

ஆஹ் இருபத்தாறு வயசுல வந்து பிஜேபியில சேர்ந்தேன் நானு சந்தோஷம் சந்தோஷம் எனக்கு நாற்பத்தி ரெண்டு வயசு சரி எனக்கு வந்து நான் ரெண்டு ரெண்டாயிரத்தி ஒண்ணுல வந்து முத கேசு நானு விடுதலை கட்சியில வந்து இப்ப தமிழர்கள் தமிழருக்காண்டி வந்து நாங்க மறியல் பண்ணி இருபத்தி இருபத்தி மூணு கேசிய மேல வளர்க்கறதுக்கு சரி ஆரத்தி பிள்ளைகளுக்கு கல்வி சம்பந்தமாக பிரஹாரன் முணுக்க முணுக்க ஈழ தமிழர் பிரச்சனைகா தமிழ் தேசிய பிரச்சனையாக இப்படி பல வழக்குல பல விஷயமா வந்து மக்கள் பிரச்சனையா எங்களுக்கு முழு வாழ்க்கையே வந்து பொது வாழ்க்கை தான் எங்களுக்கு சரி சரி நீங்க எங்களுக்கு எங்களுடைய தலைவரை வந்து முழுக்க முழுக்க வந்து டார்கெட் பண்றதுனாலதான் நான் வந்து இவ்வளவு தூரத்துக்கு வந்து இது அதுவும் நான் என்ன பேசுறேன் அப்படின்னு சொன்னா உங்களுக்கு நீங்க நல்லா பாத்தியும் உங்களுக்கு சொல்லி விளக்கம் புரியல எனக்கு தலைவருடைய வந்து முப்பத்தஞ்சு வாழ்க்கை

முன்னாள் தலைவருக்கு போறீங்க இப்ப இருக்க இப்ப இருக்க நயினா நாயந்திரம் உங்களுக்கு தலைவரா இப்ப முன்னாள் இருக்கிற தலைவர் உங்களுக்கு தலைவரா இப்ப இருக்க தலைவரும் இது வந்து அரசாங்க நியமன பொறுப்புங்க அது இது வந்து ஆமா அடுத்து வந்து மாவட்ட கட்சியோட தலைவர் வந்து யாரு வேணாலும் வரலாம் இன்னைக்கு என்ன லைன்ல இருக்க இவருக்கு இவருக்கு யாருங்க அதிகாரம் கொடுத்தது பிரஸ் மீட்டிங் பேசுறதுக்கு இதெல்லாம் பண்றதுக்கு இவருக்கு யாருங்க அரியல் அதிகாரம்

ஏங்க அரசியல் தெளிவா இருக்கேன்னு சொல்றீங்களா ஏதாவது ஒரு காரணம் சொல்லுங்க நான் வந்து பிஜேபி பிஜேபிக்கும் நீங்க கார வச்சு இடிச்சதுக்கும் எதுவும் சம்பந்தம் இருக்கா எப்படி இல்ல நீங்க காரை வச்சு வழக்கறிங்க ராஜீவ் காந்தி இன்னமும் இன்னமும் வந்து காரை வச்சு இடிச்சோம்னே சொல்றீங்களாங்க அது நீ நீங்க காரை இடிச்சு இடிச்சது பாத்தீங்க நான் என்ன கேக்குறேன் நான் ரோ நீங்க ரோட்ல போறீங்க இல்ல நான் பேசுறத தலைவரே பிரதர் நான் என்ன சொல்றேன் குற்றம் சாட்டறீங்க இல்ல பிரதர் குற்றம் சாட்டப்பட்டது இன்னமும் வந்து வந்து இல்ல நான் என்ன சொல்றேன் இல்ல பிரதர் நீங்க உங்க மேல உங்க மேல ஒரு குற்றம் சாட்டப்பட்டிருக்கு அது வந்து நிரூபிக்கப்படல சரியா ஐபிசி செக்ஷன் இப்ப பிஎன்எஸ் செக்ஷன் மாறி இருக்கு அந்த படி உங்க மேல குற்றம் சாட்டப்பட்டிருக்குன்னா அந்த குற்றம் சாட்டப்பட்டதை வந்து நீங்க நிரூபிக்கப்படாம வந்து நீங்க எதையுமே சொல்ல முடியாதுல்ல நானும் சொல்ல முடியாது நீங்களும் சொல்ல முடியாது அது வந்து விமர்சிக்கப்படுது எப்படி அது எப்படி பத்து நிமிஷத்துல வந்து நடந்த பத்து நிமிஷத்துல உச்ச நல்லா போச்சு நடந்த பத்து நிமிஷத்துல அண்ணாமலை அறிக்கை விடுறாரு எப்படி அறிக்கை விட்டாரு பாலிமர் டிவில எப்படி செய்தி வந்துச்சு நடந்த பத்து நிமிஷத்துல அந்த அந்த பதட்டம் கூட நாங்க முடியலங்க நடந்த பத்து நிமிஷத்துல வந்து அண்ணாமலை வந்து அறிக்கை விடுறாரு என்ன அறிக்கை எப்படி அவருக்கு வந்து இந்த செய்தி போச்சு அதுக்கு இதுக்கு தொடர்ந்து

அண்ணாமலைக்கு சீனியர் தலைவா எங்க தலைவர் வந்து நல்ல வேட்டி சட்டை வேட்டி சட்டை கேட்டு பாரதிய ஜனதா கட்சியோட ஆமலையை பார்க்கலன்னு நினைக்கிறேன் நீங்க அப்படித்தானே கரெக்ட் தானே இருக்கலாம் தலைவா எங்களை பாத்துக்கோங்க சரியா இந்த பெண்ணும் பாத்துவா வாங்க தலைவா பயணிப்போம் அரசியல பயணிப்போம் தலைவா மதுரையில வாங்க

விவாதிப்போம் ஒண்ணும் பிரச்சனை இல்ல சரிங்களா அதுக்கு பயந்த ஆள் வந்து நாங்க கிடையாது ஏங்க நான் உங்களை அப்படி சொல்லவே இல்லையங்க நான் நீங்க பயந்த ஆளு எல்லாம் வந்து நான் உங்களை சொல்லவே இல்லையங்க நான் நீங்க எதுக்கு நீங்களா சொல்றீங்க நீங்க உங்களுக்கு பயந்த ஆளு நீங்க நல்ல ஆம்பளை அதெல்லாம் வந்து நான் வந்து உங்களை சொல்லவே இல்லையாங்க நீங்களா வந்து ஏன் நீங்களா பேசுறீங்க இல்ல வந்து விவாதம் இல்ல அரசியல் விவாதம் சார் நம்ம யாருமே கட்சி வேட்டி கட்டி மதுரையில நடக்க முடியாது அப்படின்னா அது என்ன பேச்சு இருக்கு அதை சந்திக்க கூடிய தயார் உங்களுக்கு உங்களுக்கு இருக்குன்னா சொல்லுங்க நம்ம நேரில் வருவோம் தேர்தல் எலெக்ஷன் வரத்தாங்க போது இதே பிஜேபி காரங்க பூரா எங்க தெருவுக்கு நீங்க ஓட்டு கேட்டுவாங்க அப்ப என்ன நடக்குது நான் சொல்றேன் இது வந்து ஜனநாயக கட்சிங்க ஜனநாயக கட்சி தான் சொல்ல அது எப்படி தனிப்பட்ட இல்ல நான் என்ன சொல்றேன் சிறுத்தை கனின்னு ஒருத்தர் தனிப்பட்ட முறையில உங்களுக்கு வஞ்சன்ஸ் அண்ணாமலை அண்ணன் மேல வஞ்சன்ஸ் இருக்கு நைனார் அண்ணன் மேல வஞ்சன்ஸ் இருக்கு அப்படின்னா நீங்க தனிப்பட்ட முறையில நீங்க வாங்க போராடுவோம் வாதாடுவோம் ஏன் பொதுமக்கள் டோட்டல் பொதுமக்களையும் நீங்க வந்து தமிழ்நாட்டுக்குள்ள வர முடியாது அப்படின்னா அது என்ன ஒரு அர்த்தம் இருக்கு நான் அப்படி பொதுமக்கள் சொல்லவே இல்லைங்க நீ ஏன் ஜனதா கட்சியை ஒரு தெளிவா இன்னமும் சொல்றேன் தலைவா நீங்க எங்க தலைவரை வந்து பேசிட்டு ஒருமையில பேசிட்டு உங்களை பகுதியில வந்து ஓட்டு கேட்டு உங்களை விட மாட்டேங்க உண்மையில நான் கேக்குறேன் உங்க தலைவரை யார் உண்மையில பேசுனா என்ன பேசணும் சொல்லுங்க என்ன என்ன பேசணும் சொல்லுங்க இந்த கட்சி ராஜா பேசுறாருங்க உரிமை என்ன பேசுறாங்க என்ன பேசுனாரு சொல்லுங்க என்ன நீ மீடியாவை எடுத்து பாருங்கப்பா மீடியோ எடுத்து பேசினா இருக்க உங்களுக்கு என்ன புரிதல் இருக்குன்னு தெரியணும்ல உங்களுக்கு என்ன இல்லங்க இல்லங்க நான் கேக்குறேன் உங்களுக்கு என்ன புரிதல் இருக்குன்னு தெரியணும்ல சொல்லுங்க

பாத்து கலைவா நீ என்னங்க சிறுத்தை கனி அவர்களே என்னங்க சிறுத்தை கனி அவர்களே

இல்லங்க மகளிர் வந்து அடிச்சு விரட்டுனாங்க மூணு வருஷத்துக்கு முன்னாடி அந்த வீடியோ பாருங்க மூணு வருஷத்துக்கு முன்னாடி ஓட விட்டுறேன் விட்டேங்க நீங்க சொல்றீங்க எனக்கு தெரியல ஏதோ

ம் என்ன காரணத்துனால அப்படி சொன்னீங்க எலெக்ஷனுக்கு எலெக்ஷனுக்கு இருக்கு வോട്ട് விடுறானே மானம் உள்ள வீரம் உள்ள நீங்களே அப்படி பேசிட்டீங்க மானம் உள்ள அந்த ரோஷம் உள்ள பிஜேபி காரங்க எலெக்ஷனல உங்களுக்கு சந்திக்க தானே போறா ரெண்டாயிரத்தி இருபத்தி நீங்க சந்திங்கங்க வருஷம் வருஷம் எலெக்ஷன் நடந்து தானே எனக்கு உங்களுக்கு இந்தியாவோட பிரதமர் வந்து பாரத பிரதமர் நரேந்திர மோடி தாங்க அப்படின்னு இந்தியா ஃபுல்லா ஜெயிச்சு வரணும் தானே பிரதமர் மாத்த வேண்டியதானே

மாத்த முடியாதா உங்களுக்கு எழுதியா வச்சிருக்கு மாத்துங்க அஞ்சு வருஷம் வருஷம் கழிச்சு மாத்துவோங்க நீங்க மாத்துங்க அதா இருக்கு அதை எப்படி நீங்க சொல்ல முடியும் வண்டி வாரம் கண்டுபாட்டா மூணு முறை தொடர்ந்து பிரதமர் ஆயிருக்காரு முறை கூட இருங்க பத்து முறை கூட இருங்க அடுத்து மாத்த முடியாதா இருபது வருஷம் கழிச்சு கூட மாத்திட்டு போறோம்

மைக்கு கிடைச்சா பேசுவீன்னு சொன்னீங்க இல்லங்க நேர்லயே இப்படித்தாங்க பேசுவா நிதா வாரத்துக்கு நாலு கூட்டம் கலெக்ட் ஆபீஸ்ல போட்டுருக்கமுங்க சரிமா மைக்கு கிடைச்சா பெற்றோம் மைக்கு கிடைச்சோம் வாரத்துக்கு நாலு கூட்டம் போட்டு நீங்க என்ன சொல்றீங்க சிறுத்தை கனிக்கு தைரியம் இருக்கா என்னை சந்திக்கிறதுக்கு உங்கள சந்திப்பா சந்திங்க சந்திப்போம் நீங்களே உங்கள சந்திக்கிறதுக்கு எனக்கு என்னங்க இருக்கு சரி அப்ப சந்திப்போம் எப்ப சந்திப்போம்

லொகேஷன் ஷேர் பண்ணுங்க எங்க மாவட்ட தலைவரோட நான் வர்றேன் ஏங்க நான் எதுக்குங்க நான் உங்களுக்கு வந்து சொல்லுண்ண இல்ல நீங்க தானே சொல்றீங்க நீங்க ஏன் டூ டிஜெட் வரைக்கும் எனக்கு தெரியும்னு சொன்னீங்க அப்புறம் நீ என்ன போய் எந்த ஊர்ல அந்தமால போய் தேட இல்ல நீங்க தான் லொகேஷன் ஷேர் பண்ணுங்க எங்கடா போய் ஒளிஞ்சிட்டீங்கன்னா என்ன பண்றது தலைவா இது வேணா தலைவா வீரமுத்து தலைவர நீங்க ரொம்ப தவறா பேசுறீங்க இது நல்லா இல்ல உங்களுக்கு தலைவர யாரு நான் தவறா பேசுறேனா ரொம்ப இதா பேசுறீங்க ரொம்ப வந்து ஒரு மாரியா பேசுறீங்க இது நல்லா இல்ல வாங்க